சென்னையில் ஊழியம் செய்து கொண்டிருந்த கணம் டி ஜி ராக்லாண்ட் ஐயர் அவர்கள் திருநெல்வேலியின் வட பகுதிகளில் இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பின் வாசனை இல்லை என்பதை உணர்ந்து தனது சி எம் எஸ் மேலாளர் பொறுப்பை உதறி தள்ளி சிவகாசியை மையமாக வைத்து அருட்பணி செய்ய ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் தன்னை அர்ப்பணித்தார். தேசாந்திர சுவிசேஷ குழுவை ஆரம்பித்து கிராமங்கள் தோறும் சுவிசேஷ விதையை விதைத்தார். அதன் விளைவாக பனவழலி, மூவிருந்தாளி, தேவர்குளம், சாயமலை பகுதிகளிலும் விசுவாசிகள் பெருகி சபை வளர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் கணம் டி உவாக்கர் ஐயர் அவர்கள் சாயமலையில் உள்ள கிறிஸ்தவ குடும்பத்தை சந்திக்க வந்த தருணத்தில் செல்வந்தர் ஒருவர் மரித்ததினால் ஆறுதலற்றிருந்த மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளுக்கு ஜெபித்து இயேசு கிறிஸ்துவின் ஆறுதலை பெற செய்ததும் ஞானஸ்தானமும் பெற செய்தார். பாளையங்கோட்டை சென்று உயர்கல்வி கற்க வழி செய்தார். அதில் ஒருவரான பி சி தலைவர் என்று அழைக்கப்படும் சின்னசாமி தலைவர் தாசில்தாராக, டெப்டி கலெக்டராக பணியாற்றினார். சாயமலை ஆசிரம ஊழியத்தில் இவரின் பங்களாவில் வைத்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை இருபது ஆண்டு கால ஊழியம் நடைபெற்றது. தேசாந்திர சுவிசேஷ குழுவின் தலைவராயிருந்த கணம் ஸ்டீபன் நீல் ஐயர் அவர்கள் சாயமலையை மையமாக வைத்து அதன் சுற்றுவட்டார பகுதியில் அதிகமாக ஊழியம் செய்தார். சாராள் தக்கர் கல்லூரியில் தலைமை பணியாற்றிய ஹவார்ட் அம்மையாருடன் தரிசனத்தை எடுத்துரைத்து ஆண்டிற்கு ஒரு முறை கல்லூரி ஆசிரியர்களும் வாலிப பெண்களும் இணைந்து வேநீர்கால வகுப்பினை சாயமலை மற்றும் சுற்று பகுதிகளிலும் செய்ய வைத்தார். இந்த வேநீர்கால சுவிசேஷ ஊழியத்தில் சாராள் தக்கர் கல்லூரியின் ஆசிரியராய் இங்கிலாந்திலிருந்து அனுப்பப்பட்ட மியூரியல் ஃப்ராஸ்ட் அம்மையாரும் தமிழ்நாட்டின் ஜாய் சாலமோன் அம்மையாரும் தொடர்ந்து பங்கு பெற்றதினால் இவர்களுக்குள் ஏற்பட்ட ஆத்தும பாரத்தின் விளைவே சாயமலை விடிவெள்ளி ஆசிரமம்.
ஜாய், இந்த சாரல் தக்கர் கல்லூரியில நீயும் நானும் கல்வி பணியை நிறைவேற்றி வருவது எனக்கு மிகுந்த மகிழ்வையும் நிறைவையும் தருகிறது. ஆனால் ஹாக்வர்ட் அம்மையருடன் இணைந்து நாம் செய்த வேனிற்கால கிராம ஊழியம் என் மனதை விட்டு அகல மறுக்கிறது. பட்டணத்தில் ஊழியத்தை செய்வதை பார்க்கிலும் கிராமத்தில் போராடும் அக்குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கவும் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளவும் வேண்டும் என்று என் மனம் ஆவலாக துடிக்கிறது.
அம்மா, உங்களை மாதிரி தான் எனக்குள்ளேயே அந்த ஆர்வம் அதிகமா இருந்தது. கற்ற கல்வியை இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் நற்செய்தி. எங்க அப்பா கிட்ட இத பத்தி பேசும்போது அவர், இல்லை இல்லை என் அன்பு மகளே, கிராம மக்களின் முன்னேற்றத்தை நீங்க விரும்புவது எனக்கு நல்லதா தெரியுது. ஆனா அந்த ஆரம்ப கல்வியை கற்றுக் கொடுக்க எம்பிஏ பட்டதாரி தேவையா? நீங்க பணம் கொடுத்து நல்ல ஊழியர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புங்கன்னு எங்க அப்பா சொல்லிட்டாங்க.
ஓ, அப்படியா? அதற்கு நீ என்ன சொன்னாய்?
அப்பா, பாடம் யாரு வேணாலும் கற்றுக்கொள்ளலாம், வார்த்தையில் பிரசங்கம் பண்ணலாம். ஆனால் நாங்க ரெண்டு பேரும் எங்க அன்பின் வாழ்க்கையில இயேசு ரட்சகர் அந்த பின்தங்கிய மக்களுக்கு உயர்த்தி காட்டணும்னு விரும்புறோம். எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் அப்பான்னு சொன்னேன்.
அப்புறம் என்னாச்சு?
எங்க அப்பா ஜெபித்து நற்செய்தியின் அவசரத்தை புரிந்து கொண்டு அதை முழு மனசா ஏத்துக்கிட்டாங்க.
ஆமாம் ஜாய், நாம் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் நமது பெற்றோருக்கு இருந்தாலும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது அவர்களின் இயல்புதான். நான் கூட இந்தியா வர வேண்டும் என்று எனது அழைப்பை தகப்பனிடம் கூறிய இங்கிலாந்திலேயே ஊழியம் செய்யலாமே என்று தடுத்தார். ஆனால் தேவனுடைய வேலை வந்தபோது அவரே முழு மனதாக ஏற்றுக்கொண்டு எனது உடைமைகள் பாதுகாப்பதற்கான அழகான உறுதியான பெட்டியை தயார் செய்து என்னை வாழ்த்தி அனுப்பி வைத்தார். நாம் வடநெல்லை பகுதியின் பின்தங்கிய பகுதியில் பெண்களின் மேம்பாட்டிற்காக ஊழியம் செய்வது தேவ சித்தம் என்றால் அவர் அதை எப்படியும் நிறைவேற்றி தருவார். இதற்காக சில நிமிடங்களை நாம் ஜெபத்தில் செலவிடுவோம் ஜாய்.
ஓகே அம்மா.
ஜாய், நான் எனது பெற்றோரை சந்திக்க அடுத்த மாதம் இங்கிலாந்து செல்லும் போது நமது தரிசனத்தை சிஎம்எஸ் சங்கத்தாருடன் பேசி அனுமதி பெற விண்ணப்பிக்கிறேன். அதற்காக நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
சரிம்மா, நானும் ஜெபிக்கிறேன். அதனோடு நமக்கு இந்த ஆர்வத்தை தந்த கணம் ஸ்டீபன் நீல் ஐயா அவர்களுக்கு இந்த திட்டத்தை கடிதம் எழுதி தெரிவிப்போம். தேவன் நம்மை சரியாக வழி நடத்துவார்.
அம்மா, உங்க டிராவல் எப்படி இருந்துச்சு? உங்க பெற்றோர், உங்க உடன் பிறந்தோர் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நீங்க எப்ப வருவீங்கன்னு ஆவலா காத்திருந்தம்மா.
ஆமாம் ஜாய், நானும் தங்களை மீண்டும் காண மிகவும் ஆவலாக இருந்தேன். என் பெற்றோர், சகோதரிகள் யாவரும் மிகவும் நலமாக உள்ளார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நாம் சாயமலையில் தங்கி பணிபுரிய சிஎம்எஸ் சங்கத்தார் எனக்கு அனுமதி தந்துள்ளார்கள்.
கர்த்தருக்கே மகிமை. தேவன் நமக்கு தந்த திட்டங்களையும் அழிந்து போகும் ஆத்துமாக்களை குறித்த பாரத்தையும் செயல்படுத்துவதற்கு சித்தம் கொண்டதை நினைத்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன்.
அப்பிரோஜனமான நம்மை உன்னத தேவனின் கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிப்போம். அவரே காரியங்களை வாய்க்க செய்வார்.
ஆமா அம்மா, கனம் ஸ்டீபன் நீல் ஐயா இந்த ஊழியத்தை குறித்து தந்துள்ள தேவ ஆலோசனையை வாசித்து பாருங்கள் அம்மா. எத்தனை அற்புதமான வார்த்தைகள்.
நீங்கள் ஆசிரமம் அமைப்பதற்கு சாயமலை ஏற்ற இடம் என்று எண்ணுகிறேன். அங்கே சாலை வழி எதுவும் இல்லை என்பது மெய்யே. அமைதியாகவும் உறுதியாகவும் வேலை நடைபெற்றால் அங்கு ஒரு பெரிய இயக்கத்தை எதிர்பார்க்கலாம்.
எத்தனை உறுதியான ஊக்கமான வார்த்தைகள்! தேவனே உமக்கு சோஸ்திரம்.
ஆமா அம்மா, நாம திருப்பத்தூர் கிறிஸ்துக்குல ஆசிரமம், பெத்தேல் ஆசிரமம், திருவெள்ளா ஆசிரமம் பார்த்துட்டு வரும்போது தேவ ஊழியரான சாது சுந்தர் சிங் சொன்ன வார்த்தைகள் என் காதில் மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டே இருக்குதுமா.
ஆம், படித்த பெண்களாகிய நீங்கள் கல்வி பணியில் பின்தங்கிய இயேசுவை அறியாத பெண்கள் மத்தியில் ஊழியம் செய்ய இதுவே தக்க தருணம் என்று சொன்னதை நாம் மறக்க முடியாது.
வாருங்கள் அன்பு சகோதரிகளே, இந்த கிராம மண்ணை நேசித்து இறை தொண்டாட்ட வந்த உங்களை மனதார வாழ்த்துகிறேன். அச்சம்பட்டி சேகர குருவானவராக பெருமிதம் அடைகிறேன். உங்களுக்காகவே பிசி தலைவர் பங்களா ஆயத்தமாக இருக்கிறது. உங்களுக்காகவே தேவன் இந்த இடத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாம், சென்ற ஆண்டு வேனிற் காலத்தில் நாங்கள் குழுவினராக வந்தபோது எங்களை அன்போடு வரவேற்று உபசரித்து ஊழியம் செய்த நாட்கள் முழுவதும் அவர்கள் செய்த உதவி மறக்க இயலாது.
அது மட்டும் இல்ல, இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பின் ஊழியத்தை சிறப்பாக நிறைவேற்றிய பரிசுத்த பர்னபாவின் திருநாள்ல இந்த ஊழியத்தை ஆரம்பிக்க தேவன் கிருபை செய்ததை நினைத்து ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் வணக்கம். கல்லூரியில வேலை பார்த்தது போலயே இங்கேயும் வந்து உங்க கூட பணி செய்யறதுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா.
ஓ, கோவில் பிள்ளையம்மா, சென்ற வாரமே இங்கு வந்து இந்த வீட்டையும் ஆயத்தப்படுத்தியுள்ளீர்கள். இந்த ஊழியத்தில் நீங்கள் செய்ய போகிற செயல் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. சின்னஞ்சிறு செல்வங்களே, வாருங்கள் வாருங்கள், நீங்கள் அனைவரும் வந்து அமருங்கள்.
குட்டி பிள்ளைகளா, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோமே.
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோமே.
ஒழுங்காக பள்ளிக்கு வர வேண்டும். உங்களுக்கு கற்றுத்தர நாங்கள் இருக்கிறோம். அப்புறம் ஆலய ஆராதனைக்கு உங்கள் பெற்றோர்களையும் அழைத்து வாருங்கள் பிள்ளைகளே.
அப்படியே செய்கிறோம் மாமா.
அப்படியே செய்கிறோம் அம்மா.
குட்டி பிள்ளைகளா, விடிவெள்ளி இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியுமா?
ஓ, எங்களுக்கு தெரியுமே.
ஓ, எங்களுக்கு தெரியுமே.
நாங்கள் வயல்வெளியில் ஆட்டு மந்தையை பார்த்துட்டு இருக்கும்போது விடிவெள்ளியை வச்சு தான் நேரத்தையே கண்டுபிடிப்போம்.
அதிகாலையில தூங்கிட்டு இருக்கவங்கள விடிவெள்ளி வந்ததுக்கு அப்புறம் தான் எழுப்பியே விடுவோம்.
யாராவது திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து ஏன் விடிவெள்ளி மாதிரி முழிச்சிட்டே இருக்க அப்படின்னு கேட்போம்.
அம்மா அம்மா பாத்தீங்களா, விடிவெள்ளின்னு பேரு ஒண்ணு இவங்களுக்கு புதுசு இல்ல. விடிவெள்ளியாம் இயேசு இவங்க வாழ்க்கையில இது மாதிரியே செயலாற்றுவாருன்னு நான் நம்புறேன்.
ஆமாம் ஜாய், நீ சொல்வது மிகவும் சரியானது. நாம் பணியாற்றும் இந்த பகுதிக்கு சாயமலை விடிவெள்ளி ஆச்சிரமம் என்று பெயர் வைப்பது மகா பொருத்தமே.
அம்மா, உங்க ரெண்டு பேரையும் பார்க்க பிசி தலைவர் ஐயா வந்திருக்காங்க.
ஐயா வாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். தங்களும் தங்கள் குடும்பத்தினரும் நலமா?
ஆமாம் அம்மா, நாங்கள் மட்டுமல்ல, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வரவால் பாலைவனம் போல் இருந்த எங்கள் பகுதி இன்றைக்கு சோலைவனம் போல் செழிப்பை கண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக கணம் ரேக்லன் ஐயர் அவர்களுக்கு நமது ஆண்டவர் கொடுத்த வட திருநெல்வேலி தரிசனத்தால் எங்கள் பகுதியே இன்றைக்கு ஆண்டவரை கண்டிருக்கிறது. குறிப்பாக அவர் மூலமாய் ஏற்படுத்தப்பட்ட தேசாந்திர சுவிசேஷ குழுவினரின் பாரம் நிறைந்த செயல்பாடுகள் இன்றைக்கு எங்கள் பகுதியில் நல்ல பலனை தந்து கொண்டிருக்கிறது.
உண்மைதான் ஐயா. கணம் ராக்லண்ட் ஐயா மூலமா ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுவிசேஷ ஊழிய பொறுப்பை தரிசனம் மங்காமல் பொறுப்பெடுத்து நடத்திய கணம் ஸ்டீபன் நீல் ஐயா அவர்கள் எங்களுக்குள்ளும் இந்த தரிசனத்தை கொழுந்து விட்டு எரிய வச்சாங்க.
ஆமாம், சரியாக சொன்னீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சாயமலைக்கு வந்த கணம் Walker Iyer, E S Carr Iyer இவர்களின் சந்திப்பால்தான் ஆதரவற்று தகப்பனை இழந்து கண்ணீரோடு தவித்து பட்ட மரம் போல் கேட்பாரற்று பரிதவித்து நின்ற எங்கள் வாழ்விலும் இன்றைக்கு வசந்த காலம் துளிர்விட்டிருக்கிறது.
டாக்டர் லீலா தம்பித்துரை அவங்க விடிவெள்ளி ஆசிரமத்துக்கு வந்தது மக்களை வியாதியிலிருந்தும் பாவத்தின் கட்டுகளில் இருந்து நிறைய பேரை விடுதலை பெற வச்சதை நினைக்கும் போது என் உள்ள மகிழ்ச்சியால பொங்குது.
ஆமாம், அவரது கணவர் விபத்தில் மரித்தபோது மனம் தளராமல் பின்வாங்காமல் தனது காயத்தை எண்ணாமல் பிறரின் காயங்கட்டும் அவர்களின் அர்ப்பணிப்பே தனி சிறப்புதான்.
அம்மா, நீங்கள் தங்குவதற்கும் ஊழியம் செய்வதற்கும் என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் நான் உங்களுக்கு செய்து தர மிகவும் ஆர்வமுடன் இருக்கிறேன். அது மட்டுமல்ல, இங்கு பள்ளிக்கூடம், மருத்துவ கூடம், ஆலயம் கட்டும் பணி என கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கும் போதுமான நிலங்கள் எல்லாம் பிரத்யேகப்படுத்தப்பட்டுள்ளது. கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கும் பணியில் என்னையும் பாத்திரமாக கடவுள் பயன்படுத்துவதை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன்.
அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன்.
ஐயா, இப்போதான் நான் உங்களை நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்த பங்களா பிரதிஷ்டையின் போது நீங்கள் இந்த வீட்டை குறித்து சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
எனக்கு ஒன்றும் ஞாபகத்துல இல்லையே, நீங்களே சொல்லுங்களேன்.
இந்த வீட்டில் தேவ பிரசன்னம் எப்போதும் நிலைத்திருக்கவும் இதிலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புரண்டோட வேண்டுமென்றும் நீங்க ஜெபிச்சீங்க ஐயா. இப்போ பாருங்க, இந்த இடம் ஃபுல்லா ஜீவ நதிகள் புரண்டோடுகிறது.
ஆமா, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். அவரின் கிரியைகள் எப்போதும் அதிசயமானவைகள்.
தூத்துக்குடி விக்டோரியா சிறுமியர் பள்ளியில் நெடுங்காலம் தலைமை ஆசிரியராக பணியாற்றி சிறப்பித்த குமாரி வயன்னா பிலிப் அம்மையார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஆசிரமத்தில் அங்கத்தினராக இணைந்தார். பிராஸ்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இங்கிலாந்து சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இந்தியா திரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆசிரமத்தின் வெள்ளி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மகாகணம் ஜெபராஜ் அத்தியட்சர் அவர்கள் அனைத்து நிகழ்வுகளிலும் தலைமையேற்று சிறப்பித்தார்கள்.
சிறுவர்கள் பள்ளி, மருத்துவ கூடங்கள், ஆலய ஆராதனைகள், ஞாயிறு பள்ளி ஊழியங்கள், கிராம ஊழியங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நான் தூத்துக்குடியில் ரொம்ப நாளா ஆசிரியரா வேலை பார்க்கும்போது இருந்த சந்தோஷத்தை இந்த சாயமலை கிராமத்துல அனுபவிக்கிறேன்.
ஆமாம் வயனா, நமது ஆசிரமத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் இங்கு கற்றுத் தேர்ந்த நம் பிள்ளைகள் பாடல்கள் பாடி கோலாட்டமாடி அகமகிழ்ந்தது எவ்வளவு வியப்பான செயல்.
உண்மைதான்மா. இந்த பகுதியை சார்ந்த மூன்று வகுப்பினரும் பாகுபாடின்றி விருந்தினர்களுடன் அமர்ந்து சமபந்தியாக விருந்துண்டது ஆதி திருச்சபையை என் நினைவிற்கு கொண்டு வருகிறது அம்மா.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஊழியங்களை திரும்பி பார்க்கிறேன். ஜாய், வயனா, தகுதியில்லாத நம்மை தேவன் பயன்படுத்தி வருவது விந்தையிலும் விந்தை. சாயமலை விடிவெள்ளி தேவாலயம், மருத்துவமனை, சாயமலை சீனியர் பேசிக் பள்ளி, சிவகாமிபுரம் சீனியர் பேசிக் பள்ளி, காப்பாங்குளம் சீனியர் பேசிக் பள்ளி, கொக்குகுளம் ஜூனியர் பேசிக் பள்ளி, கரிசற்குளம் ஜூனியர் பேசிக் பள்ளி, பர்னபா ஆலயம் ராப்பள்ளி, பெத்தானிய வீட்டு ராப்பள்ளி, பாலார் பள்ளிக்கூடம், முப்பதுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள். தேவனே, எங்கள் மீது நீர் கொண்டுள்ள கருணைக்கு அளவில்லை. உம்மால் இவ்வனாந்திரம் வயல்வெளியாய் மாறியுள்ளது.
ஆமா ஆமா, இந்த பள்ளியில படிச்ச நிறைய பேரு பாளையங்கோட்டை, சிவகாசி, தூத்துக்குடி, நாசரேத், பங்களா சுரண்டை பல ஊருக்கு போய் உயர்கல்வி கத்துக்கிட்டாங்க. இது ஆண்டவரின் விந்தையான செயல்தானே. நிச்சயமா பூமியில உயர்ந்த இடத்துல இருப்பாங்கன்னு நம்புறேன்.
அம்மா, நாம் தேவனுக்கு நன்றி சொல்லவும் நம் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கவும் இது தக்க தருணம் அல்லவா?
நிச்சயமா விடிவெள்ளி ஆசிரமத்தின் உயிர் மூச்சே ஜெபம்தானே.
ஜாய், வயனா, இப்போது எனக்கு ஏறக்குறைய எழுபது வயது ஆகிறது.
சாரல் டாக்கர் கல்லூரியில் பனிரெண்டு ஆண்டுகளும் நமது தரிசன பூமியான இந்த சாயமலை பகுதியில் இருபத்தி எட்டு ஆண்டுகளும் தேவன் என்னை பயன்படுத்தினார். என் சரீரத்தில் ஏற்பட்டுள்ள பலவீனத்தி நிமித்தம் முன் போன்று என்னால் நடந்து சென்று ஊழியம் செய்ய இயலவில்லை. எனவே ஓய்வு பெற விரும்புகிறேன்.
நீங்க ரொம்ப பலவீனமா இருக்கீங்கம்மா. உங்க சொந்த தேசத்துல போய் ஓய்வு காலத்தை செலவழிங்க. நீங்க போகிறதுக்கு ஏற்பாடு எல்லாம் ஏற்கனவே செய்திட்டம்மா. அதை அன்போடு ஏத்துக்கங்கம்மா.
அதையே இறைச்சித்தம் என்று அறிந்து ஏற்றுக்கொள்கிறேன் ஜோய்.
அம்மா, தங்களின் அரும்பெரும் சேவையை எள்ளளவும் எங்களால் மறக்க இயலாது. தங்களுக்கு சிறந்த பிரிவு உபச்சார விழாவை வைக்க வேண்டும் என்பதே இந்த சுற்றுப்பட்ட ஜனங்களின் எண்ணமாகும். அது மட்டுமல்ல, தங்களுக்கு சிறந்த அரசு மரியாதை செய்து அனுப்ப வேண்டும் என்பதே என்னுடைய ஆவலாயும் இருக்கிறது.
என் அன்பு சகோதரரே, என் மீது தாங்கள் அனைவரும் கொண்டுள்ள இந்த அன்பை எண்ணி மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். ஆனால் என் பொருட்டு நீங்கள் செய்ய விரும்பும் பிரிவுபச்சார விழா என் உள்ளம் சிறிதளவும் ஏற்றுக்கொள்ளாது. என் அன்பு மக்களே, நான் இப்பொழுது என் இடத்திற்கு போகிறேன். காலம் ஒன்று வரும், அப்பொழுது நீங்கள் முன்னேறி என் தேசத்திற்கு வருவீர்கள். இப்போது உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் சோஸ்திரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி ஃப்ராஸ்ட் அம்மையார் சாயமலையை விட்டு இங்கிலாந்திற்கு புறப்பட்டார். சாயமலை சுற்றுப்பகுதி ஜனங்கள் அனைவரும் திரண்டு கண்ணீர் பெருக்கோடு ஸ்தோத்திரம் அம்மா என்று கூறி வழி அனுப்பி வைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி மண்ணுலகை விட்டு விண்ணுலகிற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். ஜாய் சாலமோன் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் ஃப்ராஸ்ட் அம்மையாரை குறித்து அதிகமாய் எழுதிய சாயமலை திருவிளக்கு என்ற புஸ்தகத்தை பிரசுரித்தார். சாயமலை விடிவெள்ளி ஆச்சிரமத்தை ஃப்ராஸ்ட் அம்மையாருடன் இணைந்து ஆரம்பித்து அங்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகளும் மிகப்பெரிய சேவை செய்த ஜாய் சாலமோன் அம்மா அவர்கள் இருபத்தி ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இளைப்பாறுதல் பெற்றார்.
ஃப்ராஸ்ட் அம்மையார் மற்றும் ஜாய் சாலமோன் அம்மையாருடன் இணைந்து ஐந்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் பணியாற்றிய வயனா பிலிப் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சாயமலை ஆசிரம ஊழியங்களை இந்திய மிஷனரி சங்கத்திடம் ஒப்படைக்கும் வரை ஊழியத்தை நிறைவேற்றினார். இவர்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இணைந்த சுகுனி தேவதாஸ் அம்மையார் சுமார் ஏழு வருடம் நற்செய்தி ஊழியத்தை திறம்பட செய்தார். எண்ணற்ற ஜனங்களின் ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் தாகம் தீர்த்த சாயமலை விடிவெள்ளி ஆசிரமத்தின் செயல்பாடுகள் நமது பேராயர் மற்றும் பேராயர் அம்மா அவர்களின் சீரிய முயற்சியால் நற்செய்தி ஊழியம் செய்ய மிஷனரி குடும்பமும் நல் மருத்துவமனையும் அமைக்கப்பெற்று புத்துயிர் அடைந்துள்ளது. சமீப காலத்தில் நமது திருமண்டலத்தின் நகர திருச்சபைகள் செப்டம்பர் மாத சுவிசேஷ ஊழியத்தை சாயமலையை மையமாக வைத்து நிறைவேற்ற தேவன் திறந்த வாசலை நமக்கு தந்துள்ளார். ஃப்ராஸ்ட் அம்மையார் விடிவெள்ளி ஆசிரமத்தை விட்டு செல்லும் போது சாயமலை ஜனங்களை பார்த்து, நான் இப்பொழுது என் இடத்திற்கு போகிறேன், காலம் ஒன்று வரும், அப்பொழுது நீங்கள் முன்னேறி என் தேசத்திற்கு வருவீர்கள் என்று கூறிய வார்த்தையை நினைவு கூறுவோம். அவர்களின் தரிசனமுள்ள வார்த்தையின்படி தரிசாய் கிடந்த சாயமலையின் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த நூற்றுக்கணக்கான ஜனங்கள் கல்வியில் உயர்ந்து பல உயர் பதவிகளை பெற்று ஓய்வு பெற்றுள்ளார்கள். அவர்களின் சந்ததிகள் இன்று உலகமெங்கும் பல்வேறு நாடுகளிலும் பரவி வானத்து நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்கிறார்கள். அன்பர்களே, நாம் வசிக்கின்ற பகுதியும் நம்மை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களும் தேவன் நமக்கு தந்த பணித்தளங்களே. பாழாக்கும் எதிரியிடமிருந்து தம் ஜனங்களை பாதுகாத்த தெபோராளை போன்று வீறு கொண்டெழுந்திட தேவன் உங்களை அழைக்கிறார். ஜாய் சாலமோன், மியூரியல் ஃப்ராஸ்ட் அம்மையார் போன்ற உண்மை, எளிமை, சுறுசுறுப்பு, ஆர்வத்துடனும் முன்னேறி செல்வோம். உங்களின் தரிசனத்தை அவமாக்கி போடாதீர்கள்.